வணக்கம், ஆயுஷ் நான் உங்கள் ஆனந்தன். பள்ளி கல்வித்துறையின் கொள்கை விளக்க குறிப்பு, முக்கியமாக மானிய கோரிக்கை 43, மாண்புமிகு அமைச்சர் anbilmaheshpoyyamozhi அவர்களுடைய தகவல். வரிசை எண் 8, ஆசிரியர் தேர்வு வாரியம், பக்கம் எண் 137 போய் பார்க்கலாம். 137க்கு அப்புறம் 140 பக்கத்தில் இந்த செய்தி குறிப்பு இடம்பெற்றிருக்கு. 2024ஆம் ஆண்டிற்கான 3192 பட்டதாரி ஆசிரியர்கள் வட்டார வளமைய பயிற்றுனர் காலி பணிகளுக்கான நேரடி நியமனத்துக்கான போட்டித் தேர்வு 4/2/2024 அன்று வெளிப்படைத்தன்மையுடன் நடைபெற்றது. இத்தேர்வில் 40,135 தேர்வர்கள் தேர்வில் கலந்து கொண்டு தேர்வு எழுதினர். தேர்வு முடிவுகள் வெளியிட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தேர்வு முடிவுகள் வெளியிடன்றது பார்த்திங்கன்னா, அப்போ இந்த பிடிஎஃப் வந்து எப்போ டைப் பண்ணியிருப்பாங்க? நம்ம எக்ஸாம் எழுதிட்டு ஃபைனல் ஆன்சர் கீ வரும்போது டைப் பண்ண பிடிஎஃபாக இருக்கும். அதனால தான் இந்த பதிவு கொடுத்துருப்பாங்க. தேர்வு முடிவுகள் வெளியிட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதில் முக்கியமாக ஹைலைட் பண்ணியிருக்கிற விஷயம் என்னென்னா, 4/2/2024 அன்று வெளிப்படைத்தன்மையுடன் நடைபெற்றுள்ளது அப்படின்னு தகவல் கொடுத்துருக்காங்க. இன்னொரு விஷயம், 2024 ஆண்டிற்கான காலி பணியிடங்கள் 3192 மட்டும்தான் அப்படின்றத இங்கே வலியுறுத்தி இருக்காங்க. மீண்டும் இது போன்ற தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். சிவி சென்று வந்தவர்கள் பயப்பட வேணாம். 3192 பணியிடங்கள் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இறுதி தேர்வு பட்டியலும் வெளியிடப்படும் என்ற நம்பிக்கை கண்டிப்பாக உங்களோடு இருந்தால் போதும். விரைவில் வெளியிடப்படும். மீண்டும் இது போன்ற செய்தியில் உங்களை சந்திக்கிறேன். இது Aayesha News 24X7. அச்சம் தவிர.